பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம். தேவன் தாபரிக்கும் ஸ்தலமே தம் ஜனத்தாரின் மத்தியிலாம். தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்தே கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. தேவன் தாம் அவர்கள் தேவனாயிருந்தே கண்ணீர் யாவையும் துடைக்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே. இதோ மனுஷரின் மத்தியில் தேவாதி தேவனே வாசம் செய்கிறாரே.
இந்த நாளுக்கு அந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். லேவியராகமம் இருபத்தி ஆறு பனிரெண்டு. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாயிருப்பேன், நீங்கள் என் ஜனமாயிருப்பீர்கள். இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆண்டவராகிய தேவன் நம் நடுவிலே உலாவுகிற தேவனாயிருக்கிறார். மாத்திரமல்ல, அவர் நம்முடைய தேவனாய் இருந்து நம்மை வழி நடத்துகிற தேவன். என் ஜனமாய் நீங்கள் என்றென்றைக்கும் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நம்மை உரிமையோடு கூட என் ஜனம், என் மகன், என் மகள் என்று சொல்லி ஆண்டவர் உரிமையோடு கூட நம் நடுவிலே உலாவி நம்மை மேன்மைப்படுத்த விரும்புகிற ஒரு தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே நம் ஒவ்வொருவரையும் அவர் தம்முடைய சொந்த ஜனமாய், சொந்த பிள்ளைகளாய் அரவணைத்து நம் நடுவிலே தங்கி வாசம் பண்ணி நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிற ஒரு தேவன். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். சகரியா புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, சீயோன் குமாரத்தியே கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, நம் ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், சீயோன் குமாரத்தியே நீ கம்பீரித்து பாடு என்று சொல்லுகிறார். வேதம் சொல்லுகிறது, நம்முடைய தேவன் துதிகளில் பிரியப்படுகிற ஒரு தேவன். நம்முடைய தேவன் துதிகளுக்கு மத்தியிலே தங்கி தாபரித்து வாசம் பண்ண விரும்புகிற ஒரு தேவன். ஆகவே தான் வேதம் சொல்லுகிறது, கெம்பீரித்து பாடு, நான் வந்து உன் நடுவிலே வாசம் பண்ணுவேன். இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவரை கெம்பீரித்து பாடி ஆராதித்து துதித்து மகிமைப்படுத்தும் பொழுது அங்கே தேவன் வந்து தங்கி வாசம் பண்ணுகிறார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தங்கி வாசம் பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில ஒரு குறைவும் இருக்காது. எல்லா குறைவுகளும் நிறைவாய் மாறிவிடும். நாம் எதிர்பார்த்த நன்மைகள் எல்லாவற்றையும் ஆண்டவர் நமக்கு அருளி செய்வார். நாம் ஒன்றையும் குறித்து கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நாம் ஆண்டவரை துதிக்கும் பொழுது அவரே வந்து நம் நடுவிலே வாசம் பண்ணுவார். அவரே அதிசயமானவர். அவரே அற்புதங்களை செய்கிற தேவன். அவரே நம்முடைய வாழ்க்கையின் நம்மை மேன்மைப்படுத்துகிற ஒரு தேவன். ஆகவே அவர் நம் நடுவிலே வாசம் பண்ணும் பொழுது நமக்கு ஒரு குறையும் கிடையாது. இந்த காலை வேளையிலே நாம் ஆண்டவரை துதித்து மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்குள்ளே உலாவி எங்கள் தேவனாய் இரும் என்று சொல்லி ஆண்டவரை நோக்கி நாம் சொல்லுவோம். இந்த காலை வேளையிலே ஆண்டவர் நமக்குள்ளே உலாவி அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்வார். லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, உங்கள் நடுவில் என் வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பேன், என் ஆத்துமா உங்களை அரோசிப்பது இல்லை என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்கள் நடுவிலே என் வாசஸ்தலத்தை நான் ஸ்தாபிப்பேன் என்று சொல்லுகிறார். ஆண்டவர் நம் நடுவிலே அவருடைய வாசஸ்தலத்தை ஸ்தாபிப்பார். தாவீது எழுதுகிறார், அவர் வாசல்களில் துதியோடும் அவர் பிரகாரங்களில் புகழ்ச்சியோடும் பிரவேசித்து அவரை துதித்து அவருடைய நாமத்தை ஸ்தோத்திரியுங்கள் என்று சொல்லி. ஆகவே இந்த காலை வேளையிலே அவர் தம்முடைய வாசஸ்தலத்தை நம் நடுவிலே ஆண்டவர் ஏற்படுத்துவார். நானே வாசல் என்று ஆண்டவரே சொல்லி இருக்கிறார். ஆகவே இந்த காலை வேளையிலே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். யோவேல் தீர்க்க தரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் சொல்லுகிறது, உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை துதிப்பீர்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இங்கே ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் என் நாமத்தை துதிப்பீர்கள். நான் உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த அந்த காரியங்களை நினைத்து நீங்கள் எப்பொழுதும் என்னை துதிப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. என்னை துதிக்கிற ஜனங்கள், என்னை மகிமைப்படுத்துகிற ஜனங்கள், என்னை ஆராதிக்கிற ஜனங்கள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போவதில்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களை அதிசயமாய் நடத்தி வந்த உங்கள் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பீர்கள். என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக மாட்டார்.
அவர்கள் எப்பொழுதும் என்னை துதித்து கொண்டே இருப்பார்கள். இந்த ஜனத்தை எனக்கென்று ஏற்படுத்தினேன், இவர்கள் என் துதியை சொல்லுவார்கள் என்று சொல்லி ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம் சொல்லுகிறது. ஆகவே அவர் துதிகளில் பிரியப்படுகிற தேவன். அவர் சொல்லுகிறார், இப்படி துதிக்கிற என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. உபாகம புஸ்தகம் பதினான்காம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான ஜனங்கள், பூமியின் மீதெங்குமுள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே கர்த்தர் தமக்கு சொந்த ஜனங்களாக தெரிந்து கொண்டார். இந்த காலை வேளையிலே நீங்களும் நானும் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமான சந்ததி, பரிசுத்தமான ஜனம். பூமியின் மீதெங்கும் உள்ள எல்லா ஜனங்களிலும் உங்களையே ஆண்டவர் தமக்கென்று சொந்த ஜனங்களாய் தெரிந்து கொண்டார். இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். நாம் பாக்கியவான்களாய், பாக்கியவதிகளாய், நல்ல ஒரு பாக்கியசாலிகளாய் ஆண்டவர் நம்மை மேன்மைப்படுத்தி வைத்திருக்கிறபடியினால் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் நமக்குள்ளே உலாவி நம்முடைய தேவனாயிருப்பார். நாம் அவர் ஜனமாயிருப்போம். அவர் ஒருபோதும் தம்முடைய ஜனம் வெட்கப்பட்டு போக விடவே மாட்டார். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் ஆண்டவரை நாம் மகிமைப்படுத்துவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையாய் நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் எமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நான் உங்கள் நடுவிலே உலாவி உங்கள் தேவனாய் இருப்பேன், நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள் என்ற வார்த்தையை கொடுத்தீர். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இன்றைக்கு நீர் அவர்களுக்குள்ளே உலாவுவதை அவர்கள் அறிந்து கொள்ள உதவி செய்யும். எப்பொழுதுமே துதி இருக்கிற இடத்துல இஸ்ரவேலின் துதிகளுக்குள்ளே வாசமாயிருக்கிற கர்த்தர் வந்து தங்கி தாபரித்து வாசம் பண்ணுகிற ஒரு ஸ்தலமா எங்களை இந்த காலை வேளையில மாற்றுகிறபடியினால் உமக்கு நன்றி. நீர் வந்து தங்கும் பொழுது எங்கள் வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளெல்லாம் இன்றைக்கு நிறைவாய் மாறுகிறபடியினால் உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.